வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், செங்கோட்டையன் அவர்கள் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இப்ப செங்கோட்டையன் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முக்கியமான நிர்வாகிகளோட செய்தியாளர்களை சந்திக்க இருக்காராம் செங்கோட்டையன். இந்த பிரஸ் மீட்ல ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட உள்ளதாக தகவல் கிடைச்சிருக்கு. செங்கோட்டையன் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதன் எதிரொலியாக இப்போ ஈரோடு மாவட்டத்தில் அதிமுகவுடைய நிர்வாகிகள் நிறைய பேர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் அவங்களுடைய பொறுப்பை வந்து இப்ப ராஜினாமா பண்ணியிருக்காங்க. கட்சி பொறுப்பை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இப்போ எட்டுலையுமே அதிமுக வெற்றி பெறுவது சவாலா மாறி இருக்கு. செங்கோட்டையனுடைய சப்போர்ட் இல்லாம ஈரோட்டில் ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து ஈரோடுல ஃபேமஸா இருக்காரு அதிமுகவை பொறுத்த வரைக்கும். எம்ஜிஆர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேர்தலை சந்திக்கிறார்ல, முதலமைச்சர் ஆகிறார்ல, அந்த தேர்தலில் இருந்து போட்டியிட்டவர் செங்கோட்டையன். அப்போ அவருடைய ஆப்சன்ஸ் டெஃபினட்டா அதிமுகவுக்கு பெரும் சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஆல்ரெடி தென் மாவட்டங்கள்ல அதிமுக பயங்கர பலவீனமா இருக்காங்க. தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களுடைய சப்போர்ட் இல்லாம இவங்களுடைய வாக்குகள் பிரியறதுனால அதிமுக ஒரு பெரிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுல இப்ப ஈரோடையும் இழக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து அமைஞ்சிருக்கு அதிமுக. அதனால இப்படியே ஒவ்வொரு மாவட்டமா ஒவ்வொரு தொகுதியா போய்கிட்டே இருந்துச்சுன்னா கடைசியில ஒரு தொகுதி கூட நிக்காது. அதனால ஈகோலாம் எடுத்து தூக்கி ஓரமா வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனுடைய ப்ரொபோசலை அக்செப்ட் பண்ணிக்கணும். செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, எந்த நிர்பந்தமும் இல்லாம பிரிந்து போனவர்கள் உள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பதவி வேணும், அந்த பொறுப்பு வேணும் அப்படின்னு எந்த அழுத்தமும் கொடுக்க போறது கிடையாது. அவங்க அவங்கள ஜஸ்ட் நீங்க அதிமுக சேர்த்துக்கோங்க, நீங்க தான் பொதுச் செயலாளர், உங்க பொதுச் செயலாளர் பதவிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, எல்லாம் ஒன்னா இருந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நீங்க ஒரு ஆள் மட்டும் எதுக்காக முரண்பாடா யோசிக்கிறீங்க அப்படிங்கிறதான் இபிஎஸ்க்கு நிறைய பேர் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு ஒரு ஓட்டும் இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். ஏன்னா புது வரவாக விஜய் என்ட்ரி ஆயிருக்காரு. விஜய் யாருடைய வாக்குகளை பிரிக்க போறாரு, எவ்வளவு ஓட் ஷேர் வாங்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜய் கொஞ்சம் பிரிச்சாரு அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு சிக்கலா அமைஞ்சிரும். அப்போ இருக்கக்கூடியவர்களை தக்க வச்சிடணும். இருக்கக்கூடியவர்களையே கூட்டணியிலிருந்து வெளியேற்றுவது டெஃபினட்டா அது நல்ல ஐடியாவே கிடையாது. இதனாலதான் அண்ணாமலை ஏன் டிடிவி கிட்ட ஓபிஎஸ் கிட்ட போன் பண்ணி பேசுறாரு, கூட்டணிக்கு வாங்கண்ணா, அவசரப்பட வேண்டாம், உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு ஏன் டிடிவி கிட்டையும் ஓபிஎஸ் கிட்டையும் அண்ணாமலை பேசுறாரு. ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். அதிமுகவுடனான கூட்டணியை அண்ணாமலை விரும்பல. ஆனா திமுகவை வீழ்த்தணும்னா வேற வழி இல்லை, அதிமுகவோடு பாஜக கூட்டணி வச்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும். அப்போ அந்த நோக்கமாவது நிறைவேறுமா அப்படின்னா இது மாதிரி நடந்துட்டு இருந்தா டெஃபினட்டா அது நிறைவேறாது. உள்ள என்டிஏல ஆல்ரெடி இருக்கிறவங்களை ஒரு ஒரு ஆளா வெளியேற்றிக்கிட்டே இருந்தா டெஃபினட்டா என்டிஏ பலவீனம் அடைஞ்சிரும். என்டிஏ பற்றிய உட்கட்சி பாலிடிக்ஸ் தான் பொதுமக்களுக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்திடும். பொதுமக்கள் என்டிஏவை வெளியே பண்ணவே தயங்கிடுவாங்க. இதை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் அவர்கள் உட்கார்ந்து யோசிச்சா கரெக்டா இருக்கும். ரெண்டு பேரும் கலந்து பேசி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து மறப்போனே, எல்லாமே ஒன்றாக சேருவோம் அப்படின்னு நயினார் அவர்கள் இபிஎஸ் கிட்ட எடுத்து பேசினா கொஞ்சம் நல்லது. ஏன்னா டிடிவியும் அனுப்பியாச்சு, ஓபிஎஸும் இல்லை, சசிகலாவும் இல்லை. பாமக பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் பாமக ரொம்ப பலவீனமாக இருக்கு. ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையேயான சண்டை இன்னும் முடியலை. அப்போ அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு. தேமுதிக யார் பக்கத்து போக போறாங்க அப்படிங்கிறதே தெரியல, பெரிய சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறதுனால ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் அப்படிங்கிறத இபிஎஸ் உணரணும், நயினார் அவர்கள் உணரணும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய ஒரு அறிவுரையாக இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.